ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு அடுத்த நாள் ரெண்டாம் நாள் நான் இருக்கிறேன் இங்கே இதில். அப்போ இன்றைக்கு நான் என்னென்னா பிள்ளைகளுக்கு சும்மா ரோல் செய்து கொடுக்க போகிறேன். ஓகே, வெஜ்ஜு ரோல்ஸ். நாங்கள் மச்சம் சாப்பிட்றதில்ல, கோயில் பிரதம். அப்போ அதில் மச்சம் சாப்பிட்றதில்ல. அப்போ நாங்கள் ரோல்ஸ் வெஜ்ஜு ரோல் செய்ய போகிறோம். இப்போ ஈஸியாக இப்போ இதுக்கு இங்கே என்னென்னு எப்படி சமைக்கிறேன் உங்களுக்கு காட்டுறேன். வீட்டில் என்ன வடிவாக செட்டப் பண்ணி செய்யலாம். இப்போ இங்கே என்ன மாதிரி குக் பண்ண போகிறேன், வெஜ்ஜு ரோல் பிள்ளைகளை செய்து கொடுக்க போகிறேன். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ என்னடா இப்போ சட்டி இஞ்சி இதில் வச்சாச்சு. இங்கே எல்லாம் வெட்டி வெட்டி வச்சிருக்கேன். அந்த பெருசாக வடிவாக காட்டிடா. இப்போ போட செய்ய செய்ய காட்டுறேன் உங்களுக்கு. என்ன இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு ஆயில் விட்றேன். ஓகே, இதில் விட்டு கோயில் கொஞ்சம் இதாண்டுட்டு அப்போ கடுகு பிரிஞ்சிடும் கொடுக்கும். இப்போ கடுகு போடுவோம். என்ன வச்சுட்டு கடுகை போடுவோம். கடுகை போட்டு பெருஞ்சீரகம் போட்டு பெருஞ்சீரகத்தையும் போட்டு கொஞ்சம் இந்த டைமில் வெடிச்சு கொண்டிருக்கு. கடுகுல போட்டு வெடிச்சுட்டு வெங்காயத்தை போடுவோம். என்ன வெங்காயத்தையும் போடுவோம். வெங்காயம் இஞ்சால வெட்டி வச்சுருக்கோம். பச்சை மிளகாயும் போடுவோம். பச்சை மிளகாயும் போடுவோம். அதை மட்டும் நல்லா வதக்குவோம். என்ன நல்லா கொஞ்சம் வதக்கணும். இப்போ இது கரண்ட் அடுப்பு தானே, இதில் கொஞ்சம் லேட்டாகும் குக்காக. அப்படியே இது சரியான வெயிலாக கிடக்கு என்ன இதில். அப்போ வீடியோவுக்கும் அப்படி கிளியராக இருக்க மாதிரி அது சமாளிச்சு பாருங்களேண்ணா. அப்படி இது பண்ணிட்டானே.
Appa, mommy.
அங்கே தக்காளி பழம் போட்டு மூட்டை. ஓகே, அப்போ பிள்ளைகளுக்கு ஃப்ரைஸ் வேணும்னா கொஞ்சம் ஃப்ரைஸ் பொரிக்கிறோம். அப்படியே சமையல் போய்கொண்டிருக்கு, அந்த மாதிரி போய்கொண்டிருக்கு. நல்ல வாழ்க்கை, அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும் என்ன அந்த மாதிரி தான் தக்காளி பழம் போட்டுரு. அவரும் செப் ஆகணும்னு நினைக்கிறேன். இதில் ஃப்ரைஸ் ரெடி. இங்கே பாருங்க, அந்த மாதிரி ஃப்ரைஸ் வந்துட்டு ஃப்ரைஸ் அந்த மாதிரி வந்துருக்கு.
It's so much fun here.
Yeah, it's fun camping.
I like camping.
வந்துருக்கு. என்ன வந்து இப்போ தக்காளி பழம் மட்டும் வச்சு அதை அப்படி இங்கே போடுவோம். போட்டு நல்லா வதக்கும், நல்லா வதக்கும். ஓகே, நல்லா வதங்கட்டும். என்ன கணக்காக வதங்கி வாரு. இப்போ இந்த டைமில் என்ன செய்வோம்னா வெஜிடபிளை போடுவோம்.
No, tell me.
mix
Wait, Abby கொண்டு வருவா.
வெஜிடபிளை போட்டால் கடிக்க நல்லா இருக்கும். ஆனால் வெஜ்ஜு அந்த இது அதை போட்டு லைட்டாக போடுவோம். போட்டு நல்லா வதக்கும். அப்படியே போடுவோம். போட்டால் தான் வெஜ்ஜி கடிவடைக்கு நல்லா இருக்கும். தண்ணி போட்டுட்டு நல்லா வதங்காது.
Okay.
What's up?
Guys, subscribe to this channel and subscribe to the new gaming channel I made. It's called Gamer Technique, and I hope you enjoyed the channel.
இப்போ அரைப்பதத்தில் வந்துட்டு அப்போ நான் உப்பை போடுவோம். உப்பை போட்டால் இன்னும் ஃபாஸ்ட்டாக குக்கா போட்டு நல்லா நல்லா வதக்கும். என்ன இந்த ஒரு வெஜ் ரோல் உங்களுக்கு காட்டுறேன் நான் அப்படி செய்கிறேன். என்ன இப்போ என்ன செய்யணும்னா இதில் கருவேப்பிலையும் போடணும். என்ன என்னன்னா கருவேப்பிலை போடுறேன். அது கழுவி போட்டு நல்லா கழுவி அப்போ நல்ல வாசமாக இருக்கு. என்ன நல்லா வதங்கட்டும். என்ன நல்லா வதங்கி வந்துட்டோம். சரியா? இப்போ நான் என்ன செய்வேன்னா தூளை போட போகிறேன். தூள் உங்களுக்கு அளவாக தூளை போடுங்க. ஓகே, தூள் போடுவோம். ஓகே ஓகே, தூள் போட்டாக்கா அளவாக போட்டால் சாப்பாடு போட்டு இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு போட்டால் தானே இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் எடுக்கும், கலந்து எடுக்கும். சரி, கிழங்கு அவிச்சு வச்சுருக்கிறேன். கிழங்கு காட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா கறி அந்த மாதிரி வந்துட்டு என்ன சூப்பராக வந்துட்டு கறி. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா கிழங்கு அதுவும் போடணும். கறி அந்த மாதிரி ரெடியாக வந்து இப்போ என்ன செய்யறேன், அவிச்சு வச்சிருக்கேன். கிழங்கு பார்த்தீங்களா? ஓகே, அவிச்சு நான் வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதுக்குள்ள போட போகிறேன்.
கிழங்கு நினச்சி வச்சிருக்கிறேன். இதை போட்டு நான் சுற்றுவேன். ஓகே, இதில் போட்டு நல்லா கறியோட புரட்டி எடுப்போம். நல்லா வட்டியா அப்படியே எல்லாம் மூச்சு எடுக்கணும். நான் கறியோட கறியெல்லாம் புரட்டலாம். அதுதான் இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, இந்தியாவில் இதை அடித்து வச்சிருக்கிறேன், கிரீன் ஆனியன் வெட்டி வச்சிருக்கிறேங்க, அதையும் போட போகிறோம். போட்டால் தான் சும்மா வாசமாக இருக்கும். என்ன இதை போட்டு இந்த வட்டியை போட்டோம். படியாக விரலையில் கறியெல்லாம் கீழே மசாலா நல்லா மசாலா பிரட்டி எடுப்போம். ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ நம்ம ரோல்ஸ் கறி ரெடி ஆறிட்டு என்ன நம்ம ஆற விடுதுன்னா ஆறு இது இப்போ இந்த ரோல்ஸ் பேப்பர் எடுத்து நான் உரிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ என்ன மாதிரி சுத்தணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரி செய்கிறேன். என்ன இதை எப்பயும் மூடி விடுவாங்க. உரிச்சாச்சு காஞ்சிரும். காஞ்சினா சுத்த இல்லாது.
Me, me, me.
Okay, இப்படி தான் வச்சு சுற்றணும் கறி.
I put
okay,
the
சரிங்களா? இப்படி இப்படி மாட்டிச்சு, இப்படி மாட்டிச்சு. ஓகே, இப்படி இது இதில் நினைக்கணும். இப்போ காட்டுறேன் உங்களுக்கு சுடு தண்ணியாக. அஞ்சு செய்தாச்சு. இப்படி தான் இப்படி ரஸ்தூரில் துவைக்கணும். இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்படி இப்படி தான் செய்வோம். ஓகே, சரிங்களா? இப்படி தான் ஈஸியாக சுற்றலாம். ஓகே, இது ரோல் பேப்பர் விற்கிது கடையில், வேண்டிட்டு அப்படியே இப்படி சுற்றி அதுங்களா இப்படி இப்படி சுற்றணும். இதில் இளஞ்சூடு நீங்கள போட்டுட்டு இப்படி சுற்றிட்டா சரி. இங்கே வச்சுருக்கேன். ஓகே, ரஸ்தூரில் துவைக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஓகே பாய். வெளியில் மழை பெய்யுது, எடுக்கலாம் கிடக்கு. ஓகே, உள்ளுக்கு போய் எடுக்க போகிறோம். ஓகே பாய். அதில் கொஞ்சம் நான் ரோல் சுற்றிட்டேன். இங்கே பாருங்க, அந்த மாதிரி சுற்றி கொண்டு வந்தாச்சு. இப்போ நான் என்னடா பச்சை மாதிரி இருக்குல்ல, அதை கரைச்சி நான் ஏன்டா வெஜ்ஜு ரோல் தான் நாங்கள் மச்சங்கள் சாப்பிட்றதில்ல கோயில் விரதங்களால். இங்கே ரசத்தோடு இருக்குது. ஈயத்தல் இல்லாதபடியான இங்கே வெளியிடங்கள் இப்படி வந்தால் ஈயத்தல் இருக்காதுன்னு இப்போ இருக்கிறத வச்சு தான் சமாளிக்கணும். இப்போ நான் என்ன செய்யணும், இது நல்லா கரைச்சிட்டேன். பச்சை செஞ்சு இதுக்குள்ளே அப்படியே போடணும். இங்கே ரெண்டு முண்டை போடுவோம். ஓகே, ரெண்டு முண்டை போட்டுட்டு இங்கே இப்படி தண்ணி இல்லாமல் எடுத்து இதுக்குள்ளே அப்படியே போடுவோம். ஓகே, இப்படி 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 வந்துருக்கோம். இப்படி எல்லாத்தையும் அப்படி வருதுன்னா நீங்கள் இப்படிதான் ரோல் செய்யணும். ஓகே, ரோல்ஸ் அது வந்துட்டு இப்படி இருக்கணும். இந்த ரோல்ஸ் அந்த மாதிரி வருது. ஓகே, வேறு என்ன உங்களுக்கு இப்போ நாங்கள் சாப்பிட்டும் காட்டுறோம். ஓகே ஓகே, இங்கே நான் ரோல்ஸ் ரெடி செய்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம எண்ணெய் கொதிக்குது. நான் முதல்ல இந்த இது எண்ணெய் வந்து நான் ப்ரைஸ் பிடிச்சேன், அதெல்லாம் உங்களை காட்டுறேன் பாருங்க. ப்ரைஸ் பிடிச்சதால கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த ரோல்ஸு ரோல்ஸ் பொரிக்க செய்த ரோல்ஸை பொரிக்க போகிறோம். பாருங்க எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே, அந்த மாதிரி ரோல்ஸ் வரப்போதான் பொரிக்க விட்டுருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்களா எப்படி கலரில் வந்துட்டேன் ரோல்ஸ். இங்கே எப்படி மொத்தம் மிச்சி ரோல் அப்படியே பிளேட்டில் எடுத்து தேத்தின குடிக்க அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா ரோல்ஸு? ரோல்ஸ் இந்த சைஸையும் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அந்த மாதிரி வந்துருக்கும் வெஜ்ஜி ரோல். Okay okay.